ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது ஜூலை ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார். இப்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது சனி வக்ரமானது ஆனி பத்து ஜூலை இருபத்தி ஆறு வக்ரம் ஆரம்பம். இப்போ வக்ர நிவர்த்தி அடைவது ஐப்பசி பதினெட்டு நவம்பர் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு நல்ல விஷயம். எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும். நெகட்டிவ்னா அப்போ எதிர்மறையான பலனை தரும். ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடுபலனை தரும். கெடுபலனை தரக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்றால் நல்ல பலனை தரும். இதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம், இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்கார், ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அது மட்டும் இல்லை, முன்னீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது. இப்படி வக்ரம் அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன, அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன. இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவது மிக மிக சிறப்பு. நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ர நிவர்த்தி பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது நாள் வரைக்கும் இந்த வக்ர கதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க. என்னையா நேரம் நல்லா இருக்குது, ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்குதையா, காரியம் நடக்க மாட்டேங்குதையான்னு இருந்தீங்க. இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவதால் இனி பயம் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர், சனி கொடுத்தால் எவர் தடுப்பர். அப்போ உங்களுக்கு நிச்சயமாக எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை, எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும், இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி.
இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான். இவர் வந்து இவ்வளோ நாளாக வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போது நாலாம் இடம் என்பது சந்திரனுக்கு நாலாம் இடம் அர்த்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல சனி நேர்கதியில் போனார்னு சொன்னால் அர்த்தாஷ்டம சனியினுடைய பலனை தந்தார். அதுக்கப்புறம் வக்ரம் பெறும் காலம் இவருக்கு யோகமான காலம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஐந்து மாத காலமாக சுமார் நாலு நாலுலேருந்து அஞ்சு மாத காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு யோகமாக இருந்தது. இப்போ அவர் மறுபடியும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியினுடைய பலன் கண்டிப்பாக நடக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வா சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அதாவது நாலில் சனி அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்கள் உடம்பு போயிடும், உங்களுக்கு சுகம் கெடும், நீங்கள் உங்களுக்கு மருத்துவ செலவு வைக்கும், உங்கள் வீட்டா வீட்டில் உள்ள நபர்களுக்கு மருத்துவ செலவு வைக்கும், தாய்க்கு மருத்துவ செலவு, தாய்க்கு உடம்பு முடியாமல் மருத்துவ செலவு, அல்லது வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைச்சி பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்போது இது மட்டுமா, உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடம் சனியினாலே போச்சு, சுகமே போயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த ராசி விருச்சிக ராசி அப்படின்னா எட்டாவது ராசி, செவ்வாய் பகவானுடைய ஆட்சி பெறும் வீடு, விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி ஆனது சரியில்லாத சூழல், அது கஷ்டமான சூழல் தான். அது பாருங்கள், சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சனி பகவான் அங்கே தான் இருப்பார். அப்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வயதானவர்கள் வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரும், உடம்பு முடியாமல் போகலாம், கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இதெல்லாம் வரலாம். எச்சரிக்கையாக இருக்கணும். படிக்கிற பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் என்ன படித்தாலும் மறந்துடும், ப பரீட்சையில் போய் எழுத முடியாது. அப்போது ரெண்டாவது படிக்கவே உட்கார முடியாது, சோம்பேறித்தனம் இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிக சிரத்தையோடு படிக்கணும் படிக்கிற பிள்ளைங்க.
மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு சனி ஆறாம் இடத்தை பார்க்குறதால, ஏற்கனவே நாலில் இருக்கிறதாலே உடம்பு முடியாமல் போகும்னு நம்ம சொன்னோம். இப்போ ஆறாம் இடம் என்பது எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். அது மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாக இருக்கலாம். ஆ அலுவலகத்தில் நம்ம தோள் மேலேயே கை போடுவான், கட்சியில் அவனே நமக்கு ஆப்பு வைப்பான். இப்படிலாம் நடந்து பார்த்துருப்பீங்க. அதனால் யார் எதிரி நண்பர்னு உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமல் இருந்தாலும் எதிரிகளால் கண்டிப்பாக தொல்லைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் கெடும். உடல் ஆரோக்கியம் கெட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும். எச்சரிக்கையாக கடன் ரீ ரீபேமெண்ட்டு கொஞ்சம் பார்த்து பண்ணணும். மற்றபடி இதே சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். குரு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரைக்கும் குரு ஏழுல இருந்து ராசியை பார்க்க போகிறார், பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நேரம் அந்த காலகட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் வந்து மிதுனத்துக்கு வந்துடுறாருன்னு வைங்க. இருந்தாலும் உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் ரீதியாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் சனி பகவான் பத்தாம் பா அதாவது ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதால் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த மேலாமினிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். சொந்த தொழில் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா ஐயோ ரொம்ப மெனக்கடுறேங்க அப்படிங்கிற அளவுக்கு அதிகமான எஃபர்ட், உழைப்பு, டென்ஷன் இப்படிலாம் இருக்கும். இருந்தாலும் இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணமாகத்தான் இது அமைகிறது. அப்போது பதினோராம் இடத்தை குரு பார்க்கும் இந்த மே மாதம் வரைக்கும் பார்க்குறார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே. அப்போது நல்ல லாபம் கிடைக்கும், நினைச்ச காரியம் கைகூடும், எல்லாம் இருக்கும். ஆனால் சனி பார்வைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதிகப்படியான உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக ராசியை பார்க்குறார். கொஞ்சம் சமயத்தில் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் குரு பார்வை ஒரு தெளிவான சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த ராகு பகவான் வேறு அஞ்சில் உட்காந்துருக்கார். அவர் பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் இடர்பாடுகள், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வருவார் ராகு பகவான். மற்றபடி பதினொன்றில் இருக்கும் கேது குரு பார்வையில் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறமும் குரு பார்க்கலனாலும் உங்களுக்கு அவர் பதினொன்றில் இருக்கிறதால உங்களுக்கு உங்களை பொறுத்தவரையிலையும் பதினொன்றில் இருக்கும் எந்த ஒரு கிரகமும் அவ நல்ல ஒரு பலனை தரும் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறுவது, வக்ர நிவர்த்தி பெறுவது, அதாவது சனி வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நிச்சயமாக சரியில்லாத சூழல். அர் அர்த்தாஷ்டம சனியை கொடுத்துருத்துங்க. இந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொன்னாலே பிரச்சனை தான். அப்போ சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். இந்த எச்சரிக்கையாக இருந்துங்க. சனி பத்தாம் இடத்தை பார்க்குறதால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.